வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக வால்பாறை சோலையாறு அணை முழு கொள்ளளவை எட்டியது. இரண்டு மதகுகள் வழியாக உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. கோவை மற்றும் நீலகிரி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அமைந்துள்ள கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளான சின்னக்கல்லார், சோலையார், சக்தி எஸ்டேட் உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக வால்பாறை பகுதிகளில் உள்ள கூழாங்கல் ஆறு உள்ளிட்ட ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருகிறது. இதனால் சுற்றுலா பயணிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனமழையானது தொடர்ந்து பெய்து வரும் நிலையில் வால்பாறை அருகே தமிழகத்தில் உயரத்தில் இரண்டாவது மிகப்பெரிய அணையாக உள்ள சோலையார் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து காணப்பட்ட நிலையில் தனது முழு கொள்ளளவான 160 அடியில் தற்போது 158.93 அடியாக உள்ளது. அணையின் முழு கொள்ளளவை எட்டும் நிலை உள்ளதால் அணைக்கு வரும் நீரை சேடல் டேம் வழியாக உபரி நீராக வெளியேற்றப்பட்டு வந்த நிலையில், மேலும் அணைக்கு சுமார் 2590 கன அடி நீர்வரத்து காணப்படும் நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி சேடல் டேம் மற்றும் இரண்டு மதகுகள் வழியாகவும் 3200 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக அணையின் கரையோரம் தாழ்வான பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளனர். மேலும் தற்போது பெய்து வரும் தென்மேற்கு பருவமழையால் பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டத்தின் கீழ் உள்ள அணைகள் அனைத்தும் நிரம்பி வரும் நிலையில் PAP பாசன திட்ட விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.